அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, திருவண்ணாமலையில் தொடர்ந்து புரட்சிகர இளைஞர் முன்னணி மக்களுக்கான பணியை செய்து வரும் நிலையில் இன்று மே தின ஊர்வலமாக சென்று மக்களின் கோரிக்கைக்கு தமிழக அரசுக்கு முன்வைத்துள்ளது. அந்த வகையில் இந்த பேரணிக்கு வருகை தந்த தோழர்களுக்கும், எங்களுக்கு பாதுகாப்பு அளித்த காவல்துறை தோழர்களுக்கும், ஒலி ஒளி அமைத்து தந்த தோழர்களுக்கும் புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஒப்பந்த துப்புரவு பணியாளர்கள் கோவை மாநகராட்சியில் 2021 தேர்தல் வாக்குறுதியின்படி எங்களை நிரந்தரம் செய் என்று மாநகராட்சி முற்றுகை போராட்டம் நடத்தி அங்கே தங்கிக் கொண்டு அவருடைய கோரிக்கைகளை முன்னிறுத்தி வருகிறார்கள். அவருடைய போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று அனைத்து துப்புரவு தொழிலாளி சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு, திருவண்ணாமலை மாநகராட்சியில் ஒப்பந்த பணியாளருக்கு வழங்கி வரும் 350 ரூபாய் கூலியை உயர்த்தி மாவட்ட நிர்வாகம் நிர்ணயித்த 760 ரூபாய் கூலியை ஒப்பந்தம் எடுத்த நிர்வாகம் வருகின்ற ஜூன் மாதத்தோடு 3 ஆண்டு நிறைவடைகிறது. ஜூன் மாதம் அந்த கூலியை வழங்காவிட்டால் மாவட்ட நிர்வாகத்துக்கு முன்னாடி ஒப்பந்த தொழிலாளர்களும் இது சம்பந்தமாக ஆர்ப்பாட்டம் நடக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.